ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் பௌர்ணமி வட்டவளம் மர்மயோகி மண்சித்தர் சென்னை மர்மயோகி மண்சித்தர் அவர்கள் தலைமையில் வடபழனியில் நாலு கோபுரம் முன்பாக முருகன்
பூ அடிச்சுக்கோங்க. செல்ஃப் எடுத்துக்க வேண்டாம். யாரோ வந்திருக்கான்றது காவல்காரர் தெரிய வேண்டும். எதுக்கு செல்ஃப் எடுத்தாருன்னா சாமியார் வேஷம் போட வேண்டும்.
உலகில் எட்டு எப்படி வட்டவளம் வந்தாரோ அதே போல் மாதம் மாதம் பௌர்ணமி வட்டவளம் சிறப்பாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது.
யாரோ வந்திருக்கான்றது காவல்கார் தெரிய வேண்டும். காவல்காரர் பெண்கள் அவங்க அமைதியாக இருக்க வேண்டும். செல்லக்காரர்கள் தெரிய வேண்டும். காரணம், பாவம் செய்திருந்தாலும் இல்லாம நம்ம மோட்சம் செய்து கொண்டிருக்கிறோம்.
இம்மாதம் சிறப்பு பௌர்ணமியாக ஆடி பௌர்ணமி வரலட்சுமி நோன்புடன் சிறப்பாக
கண்டது பார்ப்பதை பார்த்து காவல்காரர்கள் நம்ம வந்து அரசையாக நினைத்து நம்ம வந்து இருக்கக்கூடாது.
நடைபெற்றது.
சரிதானா? அந்த முடிச்சிருக்கோம். அடுத்து இந்த தெய்வீகத்துக்கு வருவோம். இது பௌர்ணமி வட்டவளம். ஒவ்வொரு மாதந்தோறும் பௌர்ணமி வட்டவளம் நடைபெறுகிறது. இது எதுக்காக நடைபெறுகிறதுனா, உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சீற்றங்கள் மாற்றங்கள் அமைதி பெற வேண்டும். அனைத்து குடும்பத்தில் நம்ம வந்து கலகம், கவலை, வறுமை, நோய் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நடைபெறுகிறது. இதுக்கு பேர் குமரக்குட்டையின் பேர். இந்த கோயிலுக்கு குமரக்குட்டையின் பேர். ஆகவே வேல் மலை என்று பேர். பல ஆயிரம் ஆண்டு சிறப்பு வந்து பௌர்ணமி வட்டவளம் என்பது அதோ அடுத்த மேதப்பதற்கு ஒவ்வொரு மனிதனும் நாம் வந்து இந்த வேல் மலை என்று இந்த கோபுரத்தை வைத்திருக்கிறது. முன்னே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே இது பேர் குமரக்குட்டை வேல் மலை. இந்த வேல் மலையில் இந்த வேல் மட்டும் தான் இருக்கிறது. என்ன வேல்? உருவம் இருக்கிற இது இது பரம்பரை பொருளாகும். இதுக்கு இதுக்கே நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆகுது. இந்த வயது என்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த வேல் கொண்டு தான் ஒவ்வொரு மாதந்தோறும் பௌர்ணமி வட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். எல்லா மக்களும் முருகனை வேண்டி உங்கள் மனக்கலங்களை நீங்க வேண்டணும்னு வேண்டணும். நல்ல பூ மேலாடு பூ வச்சுக்குவோம். பூ வச்சுக்கிட்டு இப்படி திரும்பிக்கோங்க. கோபுரத்தை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உங்கள் மனக்கவலைகளும் உங்க ஏதாவது உங்க தீர வேண்டும், நிறைவேறும் நீங்க நினைச்சா நீங்க முருகன் நினைச்சுக்கிட்டு அழகா வந்து நான் வந்து ஓம் முருகா ஓம் சொல்லி நீங்கள் சொல்ல வேண்டும். சொல்லிதான் வழிபட வேண்டும். சொல்றேன், கேட்டுக்கொள்ள வேண்டும். ஓம் முருகா ஓம், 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 ஓம் முருகா ஓம். வெற்றிவேல் முருகனுக்கு. பூ போடுங்கள்.
இந்த கார்னர் வாங்க, எல்லாம் பிரசாதம் வாங்கிட்டு போங்க. எல்லா மக்கள் நலமுண்டாகும். அது மூலிகை சம்பந்தப்பட்டது தான். அதை வாங்கி வீட்டுக்கு போகலாம்.